ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்தது தாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செஞ்ச ஒர்க் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் காலையில் எழுந்திரிச்சதுமே சுண்டல் வந்து ஊற வச்சுட்டு ஈவினிங் போல் தான் சாமி கும்பிட போகிறேன். அதனால் காலையில் எழுந்திரிச்சதும் சுண்டல் ஊற வச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி காலையில் வந்து சுண்டல் ஊற வச்சுட்டு எப்போதும் போல் காஃபி குடிச்சிட்டு அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. ஸோ இந்த மாதிரி விசேஷ நாளில் வந்து ஒன் பாட் ரெசிபி ஏதாவது செஞ்சோன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபி தாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். எப்போதுமே வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுனால வியாழக்கிழமை நைட்டே வீடை க்ளீன் பண்ணிவிட்டு மாப்பு போட்டு விட்டுருவேன். ஸோ அதனால் இன்றைக்கி தனியாலாம் க்ளீன் பண்ணலைங்க. வியாழக்கிழமை க்ளீன் பண்ணதுனால வீடுமே நீட்டாக தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் நான்வெஜ் எதுவும் எடுக்காததுனால க்ளீன் எதுவுமே பண்ணல. அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு சேர்த்து வெஜ் பிரியாணி தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். பீன்ஸ், கேரட் அப்புறம் பட்டாணி வந்து முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சதுனால வெஜ் பிரியாணி ரெடி பண்ணியிருந்தேன். ப்ளஸ் முன்னாடி நாள் வந்து சாதம் கொஞ்சம் மீந்து போயிருந்தது. ஸோ அதையுமே தாளித்து தயிர் சாதம் தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருந்தேன். எப்போதுமே வெஜ் பிரியாணி செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைப்பேன். ஸோ கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற வச்சேன்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி நான் எப்போதுமே அந்த மாதிரி தாங்க ஊற வைப்பேன். இதுவே சிக்கன் பிரியாணி வந்து செய்கிற மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வைப்பேன். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ரெண்டு டைம் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமேட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சோன்னா ரைஸ்க்கு வந்து கரெக்டாக வெந்து வந்துடும். இதே மெத்தட் தாங்க எல்லாத்துக்குமே நான் ஃபாலோ பண்ணுவேன்.
இப்போது பிரியாணிக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு செய்ய ஆரம்பித்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. நான் எப்போதுமே ஸ்கூல் படிக்கும் போது எங்கள் அம்மா சந்தைக்கு போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ சந்தைக்கு போயிட்டு அடுத்த நாள் வந்து எப்போதுமே எங்கள் வீட்டில் வெஜ் பிரியாணி தாங்க இருக்கும். ஸோ அந்த டைமில் எல்லாம் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் கிடையாது. ஸோ எப்போதுமே வாங்கிட்டு வந்த காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால எவ்ரி டைம் வந்து சந்தைக்கு போயிட்டு வந்த அடுத்த நாள் எங்கள் வீட்டில் வெஜ் பிரியாணி தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க பிரியாணி செய்ய போகிறேன். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஹோல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அப்புறம் கல்பாசி, மராத்தி மொக்கு சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேங்க. ஒரு பச்சை மிளகா, அப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரணுங்கிறதுக்காக கால் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த அளவு வெங்காயம் வதங்கி வந்ததும் ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போனதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேங்க. ஸோ கொத்தமல்லி புதினா வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோன்னா அதில் உள்ள மண் எல்லாமே அடியில் வந்து தேங்கிரும். ஸோ நம்ம எடுத்து போடும்போது ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் அப்புறம் ஊற வச்சுருக்க பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறதுனால ரெண்டு விசில் விட்டாலே சாப்பாடு வெந்துடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் காய் வந்து வேக விட்டோன்னா விசில் ரெண்டு விட்டு இறக்குனா காயும் நல்லா வெந்து வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். இதுக்கப்புறம் புளிப்புக்கு லெமனும் சேர்த்துக்கலாம், தயிரும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தயிர் தயிர் வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ தயிர் சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் ஒரு டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கனால ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எப்போதுமே தண்ணியில் உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போனா தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக வரும். ஸோ உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோன்னா சூப்பராக வெஜ் பிரியாணி வந்து ரெடி ஆகிரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய சாப்பாடு இருந்தது, அதையுமே தாளித்து விட்டுறலான்னு சொல்லி ஒரு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் போல் சீரகம், அப்புறம் பெருங்காயம் சேர்த்துட்டு பச்சை மிளகா, அப்புறம் காஞ்ச மிளகா சேர்த்துட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க தயிரையும் சேர்த்துடுறேன். சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பழைய சாப்பாட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டோன்னா நம்மளோட தயிர் சாதம் வந்து ரெடி ஆகிரும். இதுக்கப்புறம் பிரியாணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒரு ஷார்ப்பான கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ சாதம் வந்து சூப்பராக வெந்து வந்திருந்தது, குழையவும் இல்லை, கீழே அடி பிடிக்கவும் இல்லை, கரெக்டாக வெந்து வந்திருந்தது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தயிர் சாதமும் தாளித்து விட்டுட்டேன். ஆக்சுவலாக பழைய சாப்பாடு கொஞ்சமாக இருக்குதுன்னு தான் நினச்சேன், ஆனால் அதுவே ஒரு வேளைக்கு வர மாதிரி இருந்தது. அதனால் பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ கொஞ்சமாக இருந்தால் ஊறுகாயை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஒரு ரெண்டு பேருக்கு வர மாதிரி இருந்ததுனால பொரியலுக்கு உருளைக்கிழங்கு செஞ்சால் தயிர் சாதத்துக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லி உருளைக்கிழங்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். உருளைக்கிழங்கை குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் போல் சீரகம், காஞ்ச மிளகா சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோன்னா உருளைக்கிழங்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வெந்து வந்துடும். இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மசாலாவுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் சாம்பார் மிளகாய் தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அகைன் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து வெஜ் பிரியாணி, அப்புறம் பழைய சாப்பாடில் தாளித்த தயிர் சாதம், அப்புறம் சைடிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தாங்க.
மார்னிங் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமேட்டு பூஜைக்கு தேவையானது எல்லாத்தையுமே ரெடி பண்ணேன். செவ்வந்தி பூ வந்து உதிரியாக வாங்கிட்டு வந்திருந்தேன். வீட்டிலையே மாலை போல் கோத்தரலான்னு எனக்கு கையில் கட்ட வராததுனால ஊசியில் அப்படியே மாலையாக கோத்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நாலரை மணி போல் சாமி கும்பிட்றதுனால ஒரு ரெண்டு மணி போல் தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பித்தா கரெக்டாக இருக்குமேன்னு சொல்லி ஒரு ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சுண்டல் வேக வச்சிடலான்னு சொல்லி அதை தாங்க எடுத்து வச்சேன். காலையில் சுண்டல் வந்து ஊற வச்சது நல்லா ஊறி இருந்தது. ஒரு குக்கரில் சுண்டலை சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து மூடி போட்டு நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் விட்டேன்னா கரெக்டாக இருக்கும். ஹை ஃப்ளேம்லேனா ஒரு ஏழு எட்டு விசில் விடணும். நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கிறதுனால ஒரு நாலு விசில் விட்டு எடுத்தேன்னா சுண்டல் வந்து நல்லா வெந்து வந்துடும். இதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்காக ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்தோன்னா அதுக்கு கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து டைரெக்டாக பச்சரிசியோடு ஆட் பண்ணாமல் ஒரு டைம் வந்து நம்ம வறுத்துட்டு ஆட் பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு ஒரு பிளா பேனில் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அதோட வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் பாசிப்பருப்பு, அதுக்கு அரை டம்ளர் தண்ணி. ஸோ டோட்டலாக மூன்று டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்து கொஞ்சமாக நெய் விட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் விட்டோன்னா அரிசியும் பருப்பும் கரெக்டாக வெந்து வந்துடும். சுண்டல் வேக வச்சது குக்கரோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் எடுத்து பார்த்துடலாம். சுண்டல் வந்து வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு இதை தாளித்து விட்டுடலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா ஒன்று சேர்த்துக்கிறேன். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக வைக்கிறேன், பாப்பாவும் சாப்பிட்ணுனால. அப்புறம் கருவேப்பிலை, நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சுண்டல், அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து திருகுன தேங்காய் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம சுண்டல் வந்து தயாராகிருச்சு. இதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் நம்ம சாப்பாடு வச்சுருந்தது நாலு விசில் வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிருச்சு. நம்ம சேர்த்துருக்க தண்ணி எதுவுமே இல்லாமல் சாதமும் பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போது ஒரு கரண்டியில் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்படி மசிச்சு விடும்போது சாதமும் பருப்பும் நல்லா மசிச்சு வந்ததுன்னா சாப்பாடு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மசிச்சு வச்சுருக்க சாதத்தையும் பருப்பையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை பொடி தாங்க சேர்த்துருக்கேன். நான் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்தேன், அதுக்கு ரெண்டு டம்ளர் வந்து வெள்ளை பொடி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து லோ ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா சாதத்தோடு நல்லா இந்த வெல்லம் வந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த அளவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் முந்திரியும் திராட்சையும் நம்ம நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு முந்திரி சேர்த்து அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம ட்ரை கிரேப்ஸும் சேர்த்து ரெண்டத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பொங்கலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் அரை க அதே கரண்டியில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து திருகின தேங்காய் சேர்த்து அதையுமே நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொங்கலில் சேர்க்கும் போது பொங்கல் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ரோஸ்ட் பண்ணியிருக்க தேங்காயையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம பிரசாதத்துக்கு தேவையான பொங்கலும் சுண்டலும் ரெடியாகி அடுத்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி சூடாகிட்டு இருக்க டைமில் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக இடியாப்ப மாவு வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வீட்டில் அம்மா அரைச்சி கொடுத்த இடியாப்ப மாவு தாங்க. ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் சேர்த்துட்டு தண்ணி பார்த்திங்கன்னா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் சேர்த்துடலாம். எடுத்ததுமே எல்லா தண்ணியையும் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்தோன்னா சாதம் அந்த தண்ணியில் நல்லா வெந்து வந்து வரும்.
நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கும் போது மாவு நல்லா வெந்து ஒன்று சேர்ந்து கரண்டியில் ஒட்டி வரும். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு வச்சிடலாம். ஏன்னா நம்ம கை வச்சு பிசைய முடியாது, சூடாக இருக்கனால. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோன்னா அதுக்கப்புறம் நம்ம கையில் வச்சு பிசையும் போது நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து வச்சிடலாம். இந்த கேப்பில் கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிறதுக்கு தேவையான பூர்ணம் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பூர்ணம் செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து திருகுன தேங்காய் வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து இந்த நெய்யில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து நெய்யிலே நல்லா டூ மினிட்ஸ் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் திருவல் எடுத்திருக்கேன். அதனால் மூன்று டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை பொடி தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி, ஏலக்காய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா ஏலக்காய் வந்து இடித்து கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நம்ம சேர்த்துருக்க வெள்ளைப்பொடி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி தேங்காவோட ஒட்டி வரணும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையில் வந்து பிசைஞ்சோன்னா ஒட்டாமல் வரும் நம்ம கையில். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ கொழுக்கட்டை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு உள்ளங்கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் எதையாவது அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு வந்து எந்த கிராக்ஸும் இல்லாமல் உருண்டை பிடிச்சிட்டு அப்படியே கையிலே மெதுவாக தட்டி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கூம்பு ஷேப்பில் ரெடி பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா பிடி கொழுக்கட்டை அந்த ஷேப்பில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சோமாஸ் அந்த ஷேப்பில் வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி நான் ஒரு மூணு ஷேப்பில் தான் ரெடி பண்ணியிருக்கேன்.
கொழுக்கட்டை எல்லாத்தையுமே ரெடி பண்ணதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்தோன்னா கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து ரெடியாகிருங்க. இதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பழம், அப்புறம் பொங்கல், சுண்டல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, ஒரு தேங்காய், இதெல்லாம் தாங்க வச்சு நான் இன்றைக்கி பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ அவ்வளோதாங்க. ஒரு நாலரை மணி போல் பூஜை பண்ணிவிட்டு நாங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ நைட் வந்து பெருசாக எதுவுமே செய்யலை. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மீதி இருந்தனால நைட்டும் இதையோடு சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டாச்சுங்க. ஸோ இப்படி தாங்க என்னுடைய விநாயகர் சதுர்த்தி அந்த நாள் வந்து போனது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.